சசிகலாவின் வருகை தமிழகத்தில் சிலருக்கு கெமிக்கல் ரியாக்ஷனை உருவாக்கியுள்ளதாக அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், வரும் 7ஆம் தேதி சசிகலா வருகிறார். எதிர்பார்ப்போடு கழக தொண்டர்கள், தமிழக மக்கள் காத்துள்ளனர். தமிழக எல்லையிலிருந்து chennai வரை அலைகடலென வரவேற்பு அளிக்க உள்ளதாக தெரிவித்தார். ஒரு வார ஓய்வுக்கு பிறகு சசிகலா வருகை தர உள்ளார். கே.பி. முனுசாமி கூறியதற்கெல்லாம் பதில் சொல்லி நேரத்தை வீணடிக்க விரும்பவில்லை என்றார். யார் தவறு செய்தவர்கள், யார் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்பதற்கெல்லாம் காலம் பதில் சொல்லும் என்றும் தெரிவித்தார். சசிகலாவின் வருகை தமிழகத்தில் சிலருக்கு கெமிக்கல் ரியாக்ஷனை உருவாக்கியுள்ளது. திமுக ஆட்சிக்கு வர விடாமல் தடுக்கவே அமமுக தொடங்கப்பட்டது. அதிமுகவை மீட்டெடுக்கவே அமமுகவை தொடங்கினோம் என்றார். அதிமுக கொடி பயன்படுத்தப்பட்ட விவகாரம் குறித்த கேள்விக்கு தூங்குபவர்களை எழுப்பலாம், தூங்குபவர்கள் போல் நடிப்பவர்களை எழுப்ப முடியாது, சிரிப்புத்தான் வருகிறது என்றும் தெரிவித்தார். 1 லட்சம் போஸ்டர் ஒட்டுவேன் என கூறிய சி.வி. சண்முகம் பேட்டியின் போது நிதானமாக இருந்தாரா என்றும் அதை கேளுங்கள் என்றும் தெரிவித்தார்.
பிப்ரவரி 7ஆம் தேதி, பிப்ரவரி 7ஆம் தேதி மாஸ்கையா? பிப்ரவரி 7 காலை 9 மணிக்கு அங்கே புறப்பட்டு chennai நோக்கி வர இருக்கிறார்கள். உங்களுக்கு நல்லா தெரியும், 4 ஆண்டுகள் பெங்களூர் சிறைவாசத்திற்கு பிறகு தமிழ்நாட்டிற்கு திரும்பி வருகிறார்கள். அதனால் அம்மாவின் உண்மையான தொண்டர்கள், தமிழ்நாட்டு மக்கள் அவர் நல்ல விதமாக தமிழ்நாட்டிற்கு வந்து சேர வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்போடு அவருக்காக காத்திருக்கிறார்கள். அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும் வழிநெடுகிலும் அவருக்கு Kanyakumari முதற்கொண்டு திருத்தணி வரை உள்ள கழக தொண்டர்கள் அனைவரும் அங்கே ஓசூர் அருகே தமிழக எல்லையிலிருந்து அவர் chennaiயிலே டி நகர் இல்லம் வரை பெருங்கடலென அலைக்கடலென திரண்டிருந்து வரவேற்க தயாராகி வருகிறார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் அவர்களுக்கு நான் வைக்கின்ற கோரிக்கை, இதே தெய்வம் அம்மாவின் தொண்டர்கள் என்றைக்கும் கட்டுப்பாட்டிற்கு பெயர் போனவர்கள், இராணுவ கட்டுப்பாடு போன்ற குணம் உடையவர்கள். அவர்கள் நமது தியாக தலைவி சின்னம்மா அவர்கள் வரும்பொழுது வருகின்ற அந்த பெங்களூர் chennai சாலை என்பது மிகவும் டிராஃபிக் மிகுந்த சாலை. எனவே நீங்கள் யாருக்கும் எந்த ஒரு தொந்தரவும் நம்மால் இல்லாமல், குறிப்பாக போக்குவரத்து நெரிசல், போக்குவரத்து டிராஃபிக் ஜாம் ஏற்படாமல் காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து வழிநடைகளும் நீங்கள் வரவேற்பு கொடுக்க வேண்டும்.
பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருபவர்கள் ஒவ்வொரு இடங்களிலே நீங்கள் ஏற்கனவே எங்கெங்கே வந்து அவரை வரவேற்க வேண்டும் என்று மண்டல பொறுப்பாளர்கள் மாவட்ட செயலாளர்களோடு கலந்து ஆலோசித்திருப்பீர்கள் என்று என்பது தெரியும். வருபவர்கள் அனைவரும் அவர்கள் வந்து, உதாரணத்திற்கு krishnagiri யிலே வருபவர்கள் கொங்கு மண்டலத்திலே சேர்ந்தவர்கள்லாம் krishnagiri க்கு வருவதாக எனக்கு அண்ணன் சண்முகவேல் அண்ணன் சொன்னார்கள். அங்கிருந்து வரவேற்பு கொடுத்துவிட்டு பாதுகாப்பாக அனைவரும் திரும்பி செல்ல வேண்டும். நீங்கள் அவர் ஆர்வம் வீதியிலே chennai யை நோக்கி தொடர்ந்து வந்தால் அந்த சாலையிலே போக்குவரத்து பாதிப்பு ஏற்படக்கூடிய, அதனால் நமக்கு எந்த ஒரு கெட்ட பெயரும் அந்த சாலையிலே பயணிப்பவர்களுக்கும் அந்த பகுதியிலே குடியிருப்பவர்களுக்கும் ஏற்பட்டுவிடக்கூடாது. குறிப்பாக உங்களை எல்லாம் ஆவலுடன் சந்தித்து வர இருக்கின்ற நமது தியாக தலைவி சின்னம்மா அவர்களுக்கும் உங்களது அன்பு சகோதரராகிய எனக்கும் எந்தவித கெட்ட பெயரும் வந்துவிடாத வண்ணம் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். வந்துவிட்டு அவர்கள் பாதுகாப்பாக அமைதியாக அவர்கள் ஊருக்கு திரும்பி செல்ல வேண்டும் என்பதுதான் இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நான் வைக்கின்ற கோரிக்கை.
சார், இப்போ அந்த சமாதியை வந்து இப்போ குறிப்பிட்டு ஏற்கனவே 27ஆம் தேதி வெளியே வர இருந்த அன்னைக்கு வந்து திறப்பு விழா வச்சாங்க. இப்போ வந்து என்னன்னா வெளியே வர வந்து சமாதிக்கு வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு மெயின்டெனன்ஸ் பேர்ல வந்து 2 சமாதியும் மூடிட்டாங்க. அது என்னன்னு சொல்ல?
அதாவது அம்மா அவர்களோட தனது வாழ்நாளையே அர்ப்பணித்து ஒரு தாயாய் தோழியா இருந்தவங்க, எந்தவித எதிர்பார்ப்புமின்றி இருந்தவங்க சின்னம்மா அவர்கள். அம்மாவின் மறைவிற்கு பிறகு இந்த ஆட்சி தொடர வேண்டும் என்பதற்காக இந்த ஆட்சியை அமைத்து விட்டு தான் அவர்கள் சிறைக்கு சென்றார்கள் என்பது தெரியும். எதற்காக அவர்களுக்கு தண்டனை கிடைத்தது என்பதும் தெரியும். சட்டத்தின் முன் அவர் தண்டிக்கப்பட்டிருந்தாலும் உண்மையான குற்றவாளியா அவர் என்பது எல்லோருக்கும் தெரியும், தமிழ்நாட்டிலே உள்ள அனைவருக்கும் தெரியும். அவர் கடந்த 27ஆம் தேதி விடுதலையாகி வர இருக்கிறார் என்று அம்மாவின் தொண்டர்கள், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் மாத்திரமல்ல, அம்மாவின் தொண்டர்கள் அனைவரும், தமிழ்நாட்டு மக்களும், ஏன் தாய்மார்களும் பெரியோர்களும் எவ்வளவு ஆவலாக காத்திருந்தார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். அதே நேரத்தில் கொரோனா பாதிப்பு வந்ததால் அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பொழுது எத்தனை வேதனை அடைந்தார்கள் என்பது எல்லோருக்கும் தெரியும். நல்ல விதமாக உடல்நிலை தேறி இன்றைக்கு ஒரு வார ஓய்வுக்கு பிறகு வர இருக்கிறார்கள். நான் பெங்களூரில் கூட அன்றைக்கி சொன்னேன், நான் இது மாதிரி மீடியா சந்தித்தப்ப இதே கேள்வியை கேட்டாங்க. அவங்க விடுதலை ஆகிற அன்னைக்கு அங்கே வந்து அம்மாவின் நினைவு மண்டபத்தை திறக்கிறாங்களேன்னு. அவர்கள் எந்த எண்ணத்தில் செய்தார்களோ எனக்கு தெரியாது. ஆனால் சின்னம்மா அவர்களை வரவேற்கும் விதமாக சென்னையிலே அம்மாவின் நினைவிடம் திறக்கப்பட்டதாகத்தான் நான் அதை பாசிட்டிவாக எடுத்துக்கன்னு சொன்னேன். அவங்க விடுதலை என்ற செய்தி வர தொடங்கியவுடனே எத்தனை வேதியியல் மாற்றம்ல கெமிக்கல் சேஞ்சஸ்லாம் இன்றைக்கி தமிழ்நாட்டில் ஏற்பட்டுட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஒரு பின்விளைவு தான் இதெல்லாம். அவசர அவசரமாக திறக்கப்பட்டது. பின்பு எப்படி இந்த வாரத்தில் வந்துடுவாங்கன்னு தெரிஞ்சது. அவசர அவசரமாக பொதுமக்கள் பார்வைகளுக்கு விடாமல் தடுக்கப்பட்டிருப்பதெல்லாம் இதெல்லாம் சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணம் என்ன போயிடும்னு எப்படி திறந்தாலும் ஆகணும். திறந்த அன்றைக்கி மெட்ராஸ்லேருந்து போயிட்டு தான் வர போகிறாங்க. இதெல்லாம் வந்து அது செய்தவர்களின் தரத்தை தான் காட்டுமே தவிர தமிழ்நாட்டு மக்கள் இதற்கெல்லாம் வருகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நிச்சயம் தீர்ப்பு வழங்குவார்கள் என்பது எல்லோருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்.
சார், நீங்க மன்னிப்பு கேட்டா அதிமுக சேர்த்துக்கணுன்ற மாதிரி KP Munusamy வந்து சொல்லியிருக்காரு. நீங்க என்ன சார் உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
ஏற்கனவே நான் நம்ம என் சகோதரர் மகேந்திர வீட்டு திருமணத்திலே சொன்னேன், நீங்களாம் வந்திருந்தீங்க, உங்கள் மைக்கெல்லாம் பார்த்தேன். இதே மாதிரி பேச்சு கேள்வி பேசி இதை மாதிரி பேசுகிறவங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி உங்கள் நேரத்தையும் என் நேரத்தையும் வீணாக்க வேணாம்னு நினைக்கிறேன். இருந்தாலும் ஒன்று சொல்கிறேன், யார் தவறு செய்தவர்கள், யார் மன்னிப்பு கேட்க வேண்டியவர்கள், யார் மன்னிக்கப்பட வேண்டியவர்கள் தான் காலம் பதில் சொல்லும் அப்படின்னு நாங்கள் சொன்னால் அதே பதில தான் திருப்பி சொல்கிறோம்.
சார், சசிகலா அவர்களுக்கு ஆதரவாக போஸ்டர் ஒட்டியவங்களுக்கெல்லாம் கட்சியிலிருந்து நீக்கிறாங்க சார். அதிமுக கட்சியிலிருந்து நீக்கிட்டு இருக்காங்க.
அதான் சொன்னேன்ல, சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணத்தை நிறுத்த முடியாதுன்னு. தமிழ்நாட்டில் நிறைய கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் உருவாகியிருக்கு. இது தீய சக்தி திமுகவை மீண்டும் ஆட்சிக்கு வரவிடாமல் தடுக்க வேண்டும் என்பதற்காக தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்கின்ற இயக்கம் தொடங்கப்பட்டது madurai மேலூர்லன்னு தெரியும். எங்கள் இயக்கம் அம்மாவின் ஆட்சியை மீண்டும் தமிழ்நாட்டில் கொண்டு வர்றதுக்கும் அம்மாவின் புரட்சி தலைவரின் இயக்கமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். நிச்சயம் அதற்கு நல்ல ஒரு தீர்ப்பை மக்கள் வழங்குவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
கார்ல அதிமுக கொடி கட்டியதால் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமைச்சர்கள் மூவரும் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது தூங்குற மாதிரி உண்மையாக தூங்குறவங்கள நம்ம எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை நீங்கள் என்ன பண்ண முடியும்? அது சட்டம் தெரிஞ்சவங்களே அப்படி பேசுறது உண்மையிலே எனக்கு சிரிப்பு தான் வருது. ஏன்னா அவங்க வந்து உங்களுக்கு தெரியும், புரட்சி தலைவர் கண்ட அந்த இயக்கத்தோட அதிமுகவோட பைலா சட்டத்திட்ட விதிகள்னு ஒரு பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற விதம், பொதுச் செயலாளரோட மறைந்த அம்மா மறைஞ்சாங்க, அதே மாதிரி எமர்ஜென்சியில் தான் மற்றவங்க பொதுக்குழுவை கூட்ட முடியும். அதைப்படி அவங்க கூட்டினாங்க. டிசம்பர் 29, 2016 அன்றைக்கு பொதுக்குழு கூட்டப்பட்டு நமது தியாக தலைவி சின்னம்மா அவர்கள் விருப்பப்படாவிட்டாலும் எல்லாரும் சேர்ந்து தேர்ந்தெடுத்து அவர்களை ஒற்றுக்கொள்ள செய்தார்கள். அவங்க தற்காலிக பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படுறவங்க மீண்டும் தேர்தல் நடைபெறுகின்ற வரை அவர் தான் பொதுச் செயலாளர். தேர்தலை நடத்தக்கூடிய அதிகாரம் படைத்தவர் புரட்சித் தலைவர் கண்ட அம்மா அவர்கள் தொடர்ந்து கற்றுக்காத்த அனைத்து இந்திய அண்ணா திமுகவின் சட்ட விதிகளில் அதான் சொல்லுது. பொதுக்குழு கூட்டுறதுக்கும் அதிகாரம் படைத்தவர் பொதுச் செயலாளர், தேர்தலை நடத்துவதற்கும் அதிகாரம் படைத்தவர் பொதுச் செயலாளர், ஒருவருக்கு பதவி கொடுப்பதற்கு பதவி வழங்குவதற்கு அதிகாரம் படைத்தவரும் பொதுச் செயலாளர், பதவி விட்டு நீக்குவதற்கும் அதிகாரம் படைத்தவர் பொதுச் செயலாளர். அவர்கள் உயிரோடு இல்லாத காலத்தில் எமர்ஜென்சியாக தான் யாரும் பொதுக்குழு கூட்ட முடியும், அது மாதிரி தான் கூட்டினாங்க. அவர்கள் ஜெயிலுக்கு போகிற நிலைமை ஏற்பட்டப்ப அந்த சட்டத்திட்ட விதிப்படி என்ன துணை பொதுச் செயலாளராக எல்லாருடைய ஒப்புதலோடு நியமித்தாங்க. பொதுச் செயலாளர் செயல்பட முடியாமல் இருக்கின்ற நேரத்தில் துணை பொதுச் செயலாளர் தான் செயல்பட முடியுங்கிற அந்த சட்டத்திட்ட விதியில் இருக்குது. அதையெல்லாம் ஒரு மாதிரி இவர்களாக செப்டம்பர் 12, 2017 தோன்றின பொதுக்குழுவை சட்டப்படி செல்லாதுன்னா பொதுச் செயலாளர் சின்னம்மா தொடர்ந்த வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்குது. அதனால் அது நீதிமன்றம் முடிவு செய்கிற வரைக்கும் பொறுத்திருப்போம். அதனால் அவங்களுக்கு எல்லா அதிகாரமும் இருக்கிற காரணத்தினால, பொதுச் செயலாளர் இருக்கிற காரணத்தினால தான் இவங்களா நீங்களா 4 பேர் கூடி 10 பேர் கூடி இல்லை பொதுக்குழுன்னு ஒரு பேரில் ஒரு கூட்டம் நடத்தி பொதுச் செயலாளர் பதவியே என்ன சொல்கிறாங்க, நீக்கிட்டாங்க. உங்களுக்கு தெரியும், அபாலிஷ் பண்ணிட்டாங்க ஆங்கிலத்தில். அந்த பதவியே நீக்கிட்டு அந்த எங்கள் நிரந்தர பொதுச் செயலாளர் அம்மான்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. புரட்சித் தலைவர் கொண்டு வந்த இயக்கத்தில் அவரோட சட்டத்திட்ட விதியை அம்மா அவர்கள் தொடர்ந்த கடைபிடித்த சட்ட விதிகளே மீறி பொதுச் செயலாளர் இருக்கிற பதவியே இன்றைக்கு நீக்கிவிட்டு அம்மா தான் நிரந்தர பொதுச் செயலாளர் என்று பேசுவதெல்லாம் வேடிக்கையாக இருக்குது. அதான் நான் முன்னிலை சொல்கிறேன், சட்ட போராட்டத்தை அதிமுக மீட்டெடுக்கின்ற சட்ட போராட்டத்தை தொடர்ந்து சின்னம்மா தொடர்வார்கள். ஜனநாயக முறையில் மீட்டெடுக்கிற போராட்டம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடரும்னு நான் எப்போ எங்கள் கட்சி பதிவு செய்தப்பவே நான் சொன்னேன், உங்களுக்கு தெரியும். ஏப்ரல் 19, 2019 சின்னம்மா வரட்டும். எங்களுடைய ஒரே குறிக்கோள் திமுகவை ஆட்சிக்கு வரவிடக்கூடாது என்கிற ஒரு பரந்த மனப்பான்மை தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கு இருக்குது. எங்களுக்கு குறுகிய மனப்பான்மைலாம் கிடையாது. யார் என்ன பேசினாலும் அதை சிரித்து பார்த்துட்டு இருக்க வேண்டியதுதான். ஏன்னா பேசுகிறவங்க எப்படியெல்லாம் முன்பு பேசினார்கள் இன்று பேசுகிறார்கள், இதெல்லாம் பதவிப்படுத்தும் பாடுன்னு எடுத்துக்கிட்டு நான் அதை ரொம்ப நகைச்சுவையாக தான் எடுத்துக்கிறேன். உண்மையிலே அதான் சொன்னேன், உங்கள் நேரத்தை என் நேரத்தில் வைக்க வேணாம். நாங்கள் தேர்தலுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தயாராகி கொண்டிருக்கிறோம். அதுபோல் அவங்க சட்ட ரீதியான நிகழ்ச்சிகளை, சட்டபூர்வமான போராட்டங்களை அதிமுகவின் பொதுச் செயலாளர் சின்னம்மா தொடர்ந்து நடத்துவார்.
சார், அப்ப இந்த தேர்தலில் வந்து தனித்து போட்டியிடுறதா முடிவா?
தனித்து தானா
அதெல்லாம் கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்களேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்களேன், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க, எல்லாம் தெரிய வரப்போகுது. இதெல்லாம்
சார், நேற்று சென்னையில ஜெயக்குமார் பேசும்பொழுது இது மாதிரி அதிமுகவுக்கு எதிராக ஒரு வழக்கு தொடுத்து கோர்ட்டுக்கு போனாவே உங்களோட அடிப்படை கட்சி பதவி போயிடும்.
அது வந்து யாருன்னா அந்த அதிமுகவுடைய பொதுச் செயலாளரை அவரது அதிகாரத்தை அவரை நீக்கிறதுக்கு யாருக்கு அதிகாரம் இல்லை. அதை நீக்கியவர்கள் மீது எதிர்த்து அவங்க போறாங்க. அதிமுக பொதுச் செயலாளர் தான் பொதுக்குழுவை கூட்ட முடியும். அவங்க ஆப்ஷன்ஸில் துணை பொதுச் செயலாளர் தான் கூட்ட முடியும். அப்படி இருக்கிறப்ப யாரோ சேர்ந்து பண்றது சட்ட ரீதியாக தவறுன்னு சொல்லி தான் போயிருக்காங்க. அதனால நீதிமன்றம் இதுக்கெல்லாம் பதில் சொல்லும்.
சார், தமிழகத்துல சார்
அதாவது உங்களுக்கு நல்லா தெரியும், ஊடகங்கள் எல்லாம் ஒரு 7-8 மாதத்துக்கு முன்னாடி, அதாவது இந்த கொரோனா ஆரம்பிச்சதுலேருந்து நாங்கள்லாம் பிப்ரவரி 27 தான் கடைசியாக பார்த்தோம் எங்கள் சித்தியை. அதுக்கப்புறம் என்னென்ன தகவல்கள்லாம் பொய் தகவல்கள்லாம் உலாவிடப்பட்டதுன்னு தெரியும். சின்னம்மாவுக்கும் தினகரனுக்கும் சரியில்லை, பேச்சுவார்த்தை கிடையாது, அவங்க வெளில வந்த உடனே எங்கே போயிடுவாங்க அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் 100% சேர்க்க மாட்டோம்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க எதையாவது குட்டையை குழப்பி அம்மாவுடைய உண்மையான தொண்டர்களை குழப்பணுங்கிறது தான் மக்கள் மத்தியில தவறான கருத்துக்கள் தானே. அதெல்லாம் எல்லாமே ஒரு பொய் தகவல். முன்ன பரப்புனாங்கல்ல, சின்னம்மாவுக்கும் டிடிவிக்கும் தகராறு, சின்னம்மாவை சீக்கிரம் வெளியில் வர போகிறாங்க, நீங்கள் பத்திரிகைகளெல்லாம் போட்டீங்க. அப்போல்லாம் நான் சொன்னேன் உங்களுக்கு பதில், அவங்க வந்து உரிய நேரத்தில் தான் வெளில வருவாங்கன்னு சொன்னேன். நீங்கள் தான் அவங்க ஏதாவது செய்திகளை ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதி வர போகிறாங்க, 30ஆம் தேதி வர போகிறாங்க, தீபாவளிக்கு வர போகிறாங்கன்னு சொல்லிட்டு இருந்தீங்க. நான் அப்போல்லாம் எதுவுமே சொல்லலை. சட்டம் ரீதியாக முயற்சி செய்கிறோம், அவங்க எப்போ வெளியில் வருமோ வருவாங்கன்னு தான் சொன்னேன். அதே மாதிரி தான் அவர்களுக்கும் எனக்குன்னு தகராறு சொல்லி அவங்க சந்தோஷப்படட்டுமே, அதனால என்ன இருக்கு, அது பரவாயில்ல.
சார், அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் சார் உங்களுடைய நிலைப்பாடு எப்படி சார் இருக்கும்? அம்மாவுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
ஏற்கனவே சொன்னேன், அவங்க ஏற்கனவே அதிமுகவோட பொதுச் செயலாளர் அதை மீட்டெடுக்க சட்ட போராட்டம் நடத்துவாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஜனநாயக விரோதியிலே போராடும், அவ்வளோதான்.
சார், அதிமுக மீட்டெடுக்கிறதுக்காக அமமுகவை தொடங்கணும்னு சொன்னீங்க. மீட்டெடுத்த பின்னாடி தான் இந்த அமமுக வந்துட்டு நீங்க கலைப்பீங்களா எப்படி சார்? அமமுக வந்துட்டு
மீட்டெடுக்கிறதுனா என்ன சார்? அது நீங்கள் டிக்ஷனரியில் புரட்டி பாருங்க சார், அதுக்கு அர்த்தம் அகராதியில் பாருங்க.
சார், இது தமிழகம் முழுக்க சசிகலா அவர்கள் எதுவும் சுற்றுப்பயணம் போவாங்களா? அதிமுக இந்த மாதிரி சந்திப்பாங்களா? அந்த மாதிரி எதுவும் பிளான் அவங்களுக்கு தனியா
அவங்க அன்னைக்கு இது இன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடி 31ஆம் தேதி தான் அவங்கள இதுலேருந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணி அழைச்சிட்டு வரப்ப அழைச்சிட்டு போய் நாங்கள் அங்கே அவங்கள தனிமை இதில் விட்டேன். எனக்கு ஒரு வாரமாக எனக்கு கோல்டு இருக்கிறதுனால டாக்டர் ரெண்டே சொன்னாங்க, நீங்கள் கொஞ்சம் கிட்ட போகாமல் எட்டி இருந்து பேசுங்கன்ட்டு. அவங்களுக்கு யாரும் இன்ஃபெக்ஷன் வந்துடக்கூடாது, ஏன்னா கொரோனாலேருந்து வந்தவங்களுக்கு தெரியும், ஒரு வாரம் தனிமைப்படுத்தாலே வேறு யார்ட்டையும். அதனால் யாருமே நாங்கள் அவங்கள்ட்ட ஃபோனில் தான் பேசுகிறோம். அவங்க 7ஆம் தேதி வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் கேட்டாங்க. அன்றைக்கி வர்றேன்ட்டாங்க. அன்றைக்கி ஆக்சுவலாக அவங்க வர்றப்ப புரட்சி தலைவர் அம்மா அண்ணாவுடைய நினைவிடம் போகணுன்னு தான் எல்லாரும் கேட்டிருந்தாங்க. நான் கூட அவங்கள்ட்ட சொன்னேன், போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. உடல்நிலை நல்லாயிடும், இப்போ நல்லா தேறிட்டு வர்றேன்னு சொன்னாங்க.
ஆனால் அதுக்குள்ளார திடீர் அறிவிப்பெல்லாம் பார்த்தோம். அதனால் என்ன, அதனால் ஒன்றும் அதை மக்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க என்ன நடக்குதுன்னு.
முன்னாள் எம்எல்ஏக்களோ அல்லது சட்டமன்ற உறுப்பினர்களோ இவங்கெல்லாம் வந்துட்டு தொடர்ச்சியா அவங்கள பாக்குறதுக்கு எதுவும் வாய்ப்புகள் இருக்கா? எதுவும் பேசிக்கிட்டு இருக்காங்களா? அந்த மாதிரி எதுவும் இருக்குதா?
அதெல்லாம்
சார், அதாவது வலைதளங்கள்ல வந்து துணை முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் வருகிற 7ஆம் தேதி சசிகலாவை சந்திக்கவிருக்கிறார் அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. அவங்க மன்றத்துல விசாரிச்ச பட்சத்துல அது வதந்திட்டாங்க. நீங்க என்ன சார்?
அதாவது அதாவது நீங்களா கேட்குற கேள்வி, வலைதளங்களில் வர்ற செய்தி, ஊடகங்களில் என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? சின்னம்மா வந்து போன வருஷம் ஒரு வருஷம் முடிய வெளில வர்றாங்க, வெளில வர்றாங்க, தினகரனோட சேர மாட்டாங்க, அவங்க வேற இடத்துக்கு போயிடுவாங்க, தினகரன் தனிமைப்படுத்தப்படுவார். நீங்கள் தினகரனை யாரும் தனிமைப்படுத்தலை. தினகரனை கொரோனா கூட ஒன்றும் தனிமைப்படுத்தாது, தொண்டர்களோட தான் இருப்பார், அவங்க சின்னம்மாவோட தான் இருப்பார். இது அரசியல் தாண்டிய உறவு, எங்கள் உறவு, எங்கள் அம்மாவுடைய சொந்த தங்கச்சி அவங்க. இதனால் நீங்கள் என்ன குழப்பணும்னு நினச்சாலும், யாரு குழப்பம்னு நினச்சாலும் அவங்க தான் தோக்க போகிறாங்களே தவிர, எங்கள் உறவுலையோ என்னுடைய அரசியல் பயணத்திலேயோ என்னுடைய முடிவுகள்லையோ எல்லாம் சரியாக இருக்குது, போயிட்டு இருக்குங்கிறது அவங்களுக்கு தெரியும். அதெல்லாம் நான் உங்களுக்கு எல்லாத்தையும் வெளிப்படையாக விளக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை, அவங்களுக்கு இல்லை. இதே மாதிரி இப்போ சில பேர் குழப்புறாங்களா, அன்னைக்கு ஒன்று பேசி இன்னைக்கு பேசுகிறவங்க வேணால் பேசுகிறோம். நான் என்னைக்கும் ஒரே வார்த்தை தான், அதே முறையில் தான் பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி 3 வருஷம் நான் இங்கே என்ன சொல்லியிருக்கேனோ அதை தான் இன்றைக்கு சொல்கிறேன். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்டது அம்மாவுடைய இயக்கத்தை மீட்டெடுக்க தான். அது நீங்கள் அவங்கள தான் கேட்கணும், நீங்கள் என்னிட்ட போய் கேட்குறீங்க? நீங்கள் அவங்கள தான் கேட்கணும்.
உங்களோட கட்சியோட மெர்ஜரும் ஏடிஎம்கேவோட மெர்ஜருக்கு பேக்ட்ராப்ல பிஜேபி ஒர்க் பண்ணுதுன்னு ஒரு பேச்சு இருக்கு.
நீங்கள் சொல்கிற உங்களை மாதிரி நானும் பத்திரிகையில் படிக்கிறேன், ஊடகங்கள் அவர் சொன்ன மாதிரி வலைதளங்களில் பார்க்குறேன். அன்னைக்கு கூட நான் இதில் பெங்களூர்லேயே உங்கள் ரிப்போர்ட்டர் தான் கேட்டார். நான் சொல்கிற ஸ்லீப்பர் செல்றங்கிறவங்க ஒரு எம்எல்ஏ கூட முடிஞ்சிடல, அவங்க அதிமுகவில் இப்போ அந்த அணியில் இருப்பாங்க, அவங்க சரியான பணியை செய்வாங்க. அவங்க அங்கேயே இருந்துட்டு அவங்க செய்ய வேண்டிய வேலைகள் அதுதான். சில பேர்லாம் நீக்கப்படுறாங்களா, அது மாதிரி தொடர்ச்சியாக நிறைய நிகழ்ச்சிகளை அவங்க தான் பண்ணிட்டு இருக்காங்க.
சார், அப்படி பார்த்தா சார்
சசிகலா மேடம் வந்தோன்னா அதிமுக தலைமை அலுவலகத்துக்கு போய் பொதுக்குழு கூட்டுவாங்களா சார்?
கொஞ்சம் சஸ்பென்ஸ் இருக்கட்டுமே, எல்லாத்தையும் சொன்னாங்களா அவங்க வந்து சொல்லணும்ல, கொஞ்சம் எல்லாத்தையும் என்னட்டே வாங்கிட்டு அவங்க வந்து பேசணும்ல, கொஞ்சம் அவங்களுக்காக வச்சுங்க.
சார் இப்போ சார் அதாவது இப்போ வந்து கட்சியில வந்து போஸ்ட் அடிச்சவங்கள நீக்குறாங்க. ஆனா ட்விட்டர்ல வந்து அம்மாவை வாழ்த்தி போட்ட டெப்டி சிஎம் பையனை வந்து நடவடிக்கை
அது நீங்க அது அவங்கள தான் கேட்கணும். ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பு.
உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்றது
என்னுடைய பாயிண்ட் எனக்கு எல்லாம் இப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
சரி.
அவ்வளோதான்.
சார், தமிழகத்துல ஆட்சி மாற்றம் வரும், அடுத்து திமுக தான் வரும், 3 மாசத்துல திமுக தான் ஆட்சிக்கு வரும்னு ஸ்டாலின் அவர்கள் வந்து தெரிவிக்கிறாங்க சார்.
அவர் 10 வருஷமா இலவு காத்த கிளி மாதிரி காத்துக்கிட்டு இருக்காரு. நிச்சயம் அது நடக்காது. அம்மாவின் தொண்டர்கள் அதை விட மாட்டோம். திமுகங்கிற தீய சக்தி ஆட்சிக்கு வந்தால் என்ன ஆபத்துங்கிறத நம்மளை விட தமிழ்நாட்டு மக்கள் நல்லா உணர்ந்திருக்காங்க. அவங்க என்ன தலைகீழ நின்னாலும் ஆட்சிக்கு வருவதை அம்மாவின் தொண்டர்களாகி நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். அவங்கள ஆட்சிக்கு வர வைக்கிறதுக்காக சில பேர் அண்டர் கிரவுண்டில் ஏதோ ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு செயல்படுறாங்களே தவிர அதையெல்லாம் மீறி அம்மாவின் உண்மையான தொண்டர்கள் தமிழ்நாட்டு மக்கள் மீண்டும் அம்மாவின் ஆட்சியை தமிழகத்திலே அமைப்பார்கள். அதில் சின்னம்மாவுடைய பங்கு பெரும் பங்காக இருக்கும்.
சார், இப்ப கூட்டணியிலே தேமுதிக எல்லாம் வந்துட்டு சசிகலாக்கு ஆதரவா வந்து பேசிட்டு இருக்காங்க அதிமுக இருக்கிற கூட்டணியில. இது மாதிரி அவங்க கூட்டணியில இன்னும் சில பேர் வந்துட்டு உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க வாய்ப்பு இருக்கா? அது என்ன நிலைமை?
நீங்க தான் சொல்றீங்க, கேட்கறதுக்கெல்லாம் நானா இப்படி யூகத்துக்கு பதில் சொல்ல முடியும்?
அதிமுக அமமுக இணையும் பட்சத்துல வந்து பிஜேபி கூட்டணி வந்து தொடருமா? இல்ல நீங்க பல்வேறு விமர்சனம் பண்ணிருக்கீங்க பிஜேபி ஆட்சினா எப்படி
அதாவது நீங்களா ஒன்று ஒன்று யூகம் பண்ணிக்கிட்டு கேட்டால் வலைதளத்தில் வந்துச்சு. ஏ வலைதளத்தில் வர்றதெல்லாம் நான் கவர்மெண்ட்டு கோர்ட் ஆர்டரா இல்லை உங்கள் ஊடகங்களில் சில செய்திகள் வர்றதெல்லாம் கோர்ட் ஆர்டரா? உங்களுடைய வியூ, அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது. எல்லாம் நீங்கள் பொறுத்திருங்களா, கொஞ்ச நாள் பொறுத்திருங்க, எல்லாம் தெரிய போகுது, என்ன நடக்க போகுதுன்னு தெரிய போகுது.
சார், அதாவது ஓபிஎஸ் தர்ம யுத்தம் நடத்துறதுனால தான் அவங்க சசிகலா வர்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல எதுவும் குறியீடு இருக்கா?
கொஞ்ச நாள் கொஞ்சம்
இதுல எதுவும் விஷயம் இருக்கா? அந்த தினத்துல எதுவும் விஷயம் இருக்குது? அதாவது ஓபிஎஸ் வந்து தர்ம யுத்தம் நடத்தின அந்த 7ஆம் தேதி தான் சசிகலா அவர்கள் வர்றதா இது பண்ணியிருக்கீங்க. இதுல எதுவும்
அப்படி இல்லை, இல்லை இல்லை இல்லை, உங்களுக்கே தெரியும். 31ஆம் தேதியிலேருந்து 31லேருந்து ஒரு வாரங்கிறது 6ஆம் தேதி. நான் கேட்டேன் 7ஆம் தேதி போவோமா, 8ஆம் தேதி போவோமா, 9ஆம் தேதி? இல்லை இல்லை தம்பி நல்லா ஆகிட்டு இருக்கேன். நேற்று கூட நான் இங்கே இருந்து பேசினப்ப 7ஆம் தேதியே போகலாம், நீங்கள் எல்லாம் சொல்கிற மாதிரி 7ஆம் தேதியே போவோம், 7ஆம் தேதி 9 மணிக்கு நான் ரெடியாக இருக்கேன், நான் அழைச்சிட்டு போங்க.
சின்னம்மா அவர்கள் வெளியே வந்த பிறகு அதிமுக எம்எல்ஏவோ அமைச்சர்களோ உங்களோட பேச்சுவார்த்தை நடத்தினாங்க.
அது அவங்க வந்து போய் சொல்லுவாங்க, நான் சொல்கிறத விட அவங்க சொல்கிறது.
ஒற்றுமை நிலவி தேர்தலை சந்திக்கிற பட்சத்துல
சார், அடுத்த 6 இயர்ஸ்க்கு வந்து அவங்க சசிகலா மேடம் வந்து கண்டெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ அவங்களோட நெக்ஸ்ட் கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் பொலிட்டிக்கலாக எப்படி இருக்கும்?
அதாவது இன்னைய நிலைமையில அவங்க போட்டியிட முடியாதுன்னு இருக்கு. பட் இன்னும் கியூரேட்டிவ் பெட்டிஷன்லாம் இருக்குது, இன்னும் சட்ட வழிமுறையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் சட்ட வல்லுநர்களோட நான் கலந்து பேசிகிட்டு இருக்கேன்னு சொல்கிறேன்ல.
சார்,
பொறுத்திருப்போம், பொறுத்திருப்போம்.
ஒற்றுமை நிலவி தேர்தலை சந்திக்கிற பட்சத்துல தினகரன் சார் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கப்படுவாரா சார்? ஒற்றுமை நிலவி தேர்தலை சந்திக்கிற பட்சத்துல தினகரன் சார் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கா சார்?
முதல்ல ஒற்றுமையெல்லாம் வரட்டும், அதுக்கப்புறம் இதை பற்றி பேசிக்குவோம்.
ஒற்றுமை வந்தா உண்டா சார்? ஒற்றுமை நிலவி விட்டால் தினகரன்
அதாவது நான் என்ன போய் சொல்லுவேன், நீங்களா ஒன்று யூகம் பண்ணிக்கிட்டு கேட்கறதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமா? அதெல்லாம் எல்லாம் நடந்த பிறகு பேசுறது தான் நியாயமாக இருக்குன்னு நினைக்கிறேன். எது நடந்தாதான்.
சுதந்திரமா சம்பாதிச்சிட்டு இருக்க அமைச்சர்கள் இந்த தலைமை ஏத்தா
திமுக ஆட்சிக்கு போன வந்தால் எங்கே போகணும்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டில் ஆட்சி எப்படி நடந்துட்டு இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால் எங்கே போக போகிறாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். அதனால் திமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுங்கிறத விட நம்மளை விட மடியில் கனம் உள்ளவர்கள் அதிக பயத்தில் இருக்காங்கங்கிறது எனக்கும் தெரியும், உங்களுக்கு அதான் ஒவ்வொருத்தர் பேசுறது தெரியுது. அதனால் wait, we will wait and see.
Sir, ஒரு அமைச்சர் சொல்றாரு, நான் சொன்னா அவர் சசிகலா அவர்களுக்கு எதிராக தமிழகம் முழுவதும் லட்சக்கணக்கான போஸ்டர்கள் ஒட்டப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு சார்.
நிதானமாக இருந்தாரா இப்போ எப்படி இருந்தார்? நிதானத்தில் தான் சொன்னாரா அவர்? அதை கேட்டு வாங்க முதல்ல சார்.